3, 2, 1.
ரோஜாக்கு வாங்கின கிஃப்ட நல்லா இம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். ஆமா, அவ வாங்குவாள் முதல் நம்ம கிஃப்ட் கொடுத்தா வாங்குவா. அது எப்படி வாங்காம இருப்பா? நம்ம கொடுக்குற கிஃப்ட் இல்ல, கண்டிப்பா ஸ்பெஷலா தான் இருக்கும். நம்ம புடிச்சு நம்ம வீட்டுக்குலாம் வந்திருக்கா, நம்ம கொடுத்த கிஃப்ட் வாங்க மாட்டாளா என்ன? ரோஜா நம்ம பக்கத்து வீட்டுக்கு வந்து அவட்ட மனசு விட்டு பேச முடியுதா? ஒவ்வொரு டிஸ்டர்பன்ஸ். என்னவோ கடவுளும் நமக்கும் அவளுக்கு ஏதோ முடிச்சு போட்டிருப்பாரா இருக்கும். அவ கனவுல வந்தா, இப்ப நிஜத்துல வந்திருக்கா, அதுவும் பக்கத்து வீட்டுல வந்திருக்கா. கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்துருவா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. Roja, I will miss you dear Roja.
5 star ஹோட்டல்னா 5 star hotel தான். பாத்ரூம்ல இருந்து ஹால்ல இருந்து ஒரு இடம் விடாம ஏசி போட்டிருக்காங்க. குளு குளுன்னு இருக்குது. மதுரையில அடிக்கிற வெயிலே தெரியல. நல்லா தான் இருக்கு. இவர் என்ன அங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு? நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு போல இருக்க. இருக்கலாம் இருக்கலாம். தனியா அதுவும் ஒரே ரூம்ல பக்கத்து பக்கத்துல இருக்கோம். இவ்வளவு நேரம் ஆபீஸ் மீட்டிங்னே திங்கிங்ல ஓடிட்டு இருக்கோம். இப்பதான் சாருக்கு நம்ம யோசனையே வந்திருக்கு போல. என்ன யோசிச்சுட்டு இருப்பாரு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண? கிட்ட போய் தான் பாப்போமே. அடேங்க அப்பா, பக்கத்துல நிக்கிறது கூடயா தெரியல. ரொம்ப யோசிக்கிறாரே. அநேகமா நம்ம கல்யாணத்தை பத்தி கனவு கண்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அரவிந்த், அரவிந்த், அட பாருடா, யோசனை ரொம்ப போயிட்டு இருக்கு. விடக்கூடாது, தெரிஞ்சுக்கணும். அரவிந்த்.
என்ன மீரா, கிளம்பலாமா? டைம் ஆயிட்டுல. லக்கேஜ்லாம் எடுத்துட்டியா? போன் சார்ஜர் எல்லாமே எடுத்துக்கோ, எதுவும் மறந்துடாத. போயிட்டு திரும்ப வர முடியாது. 6:30னா 6:30 ட்ரெயின் எடுத்துருவாங்க.
என்ன அரவிந்த், போகலாம், எப்ப பாரு போகலாம் போகலான்னு. மதுரையில நிறைய ஹோல்சேல்ஸ் கடை இருக்கான், நிறைய ஷாப்பிங் பண்ண இடம்லாம் இருக்கான். ரேட்லாம் கம்மியா இருக்குமா கேள்விப்பட்டிருக்கேன். வாயேன் அப்படியே ஒரு ரவுண்டு ஷாப்பிங் போயிட்டு, இங்க ஜிகர்தண்டா ஃபேமஸ் ஆமே, எனக்கு ஜிகர்தண்டா சாப்பிடணும் ஆசையா இருக்கு. ப்ளீஸ் அரவிந்த் வா, அப்படியே ஒரு ரவுண்டு மதுரையை சுத்திட்டு ஜிகர்தண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம், அப்புறம் நம்ம போகலாம்.
ஏய், என்ன விளையாடுறிய நீ? நம்ம என்ன ஷாப்பிங்கா வந்திருக்கோம்? மீட்டிங் முடிஞ்சு கிளம்ப வேண்டியதான். 6 மணி 6 மணிக்கு ட்ரெயின் எடுத்துருவாங்க. இது ஒன்றும் பஸ் கிடையாது ஒரு 10 நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்றதுக்கு. நம்ம ஊர்ல இல்லாததான் இங்க இருக்க போது. ஜிகர்தண்டா தானே, நாகர்கோயில கூட ஃபேமஸான கடையெல்லாம் இருக்கு, அங்க போய் வாங்கி தரேன். வா போலாம் மீரா, விளையாடாத நீ, டைம் ஆயிட்டு ஆல்ரெடி.
ஏன் அரவிந்த் இப்படி பண்றேன்? நம்ம இந்த மாதிரி வர்ற சந்தர்ப்பமே எப்பமா தான் கிடைக்குது. அதை யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன தப்பா? ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். இங்க டாப்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. ரஃப்யூஸுக்கு தான், நம்ம ஆஃபீஸ் போட்டு வர்றதான். ஆஃபீஸ்ல யூனிஃபார்ம் போட்டிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. கலர்னால தினம் ஒரு ட்ரெஸ் போட வேண்டியது இருக்கா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வா அரவிந்த், போயிட்டு வரலாம். எனக்கு இருக்கிற ஆசை கூட உனக்கு இல்லையே. நானும் நீ யோசிச்சிருக்கிறத பார்த்தா என்னெல்லாமோ திங்க் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைச்சேன்.
என்ன ஒன்னும் திங்க் பண்ணலையே, சும்மா தான் மீட்டிங் பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன இப்போ உனக்கு ஷாப்பிங் போகணும் அவ்வளவுதானே? மணி கரெக்டா 4:50. நம்ம இப்ப கிளம்பணும்னு ஏன் 5, 5:30க்குள்ள நீ ஷாப்பிங் முடிக்கிறதா இருந்தா நான் வரேன். ரொம்ப டைம் ஆகுனா கண்டிப்பா நான் கடுப்பாயிருவேன். நம்ம 6:30 ட்ரெயின் பிடிச்சி போயே ஆகணும். சரி வா போயிட்டு வரலாம். லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுக்க. நம்ம போற வழியிலே கீயை கொடுத்துட்டு அப்படி ஷாப்பிங் போயிட்டு அப்படி அங்கிருந்தே ஸ்டேஷன் போயிடலாம். மறுபடியும் இங்க வரணும் டைம் ஆயிரும்.
என்னக்கா போன்லாம் பண்ண மாதிரி இருக்கு? காலையில எத்தனை மணி நான் போன் போட்டுப்பேன் தெரியுமா? சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு. நீ எப்பவும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்றவ இல்லையே. அதுவும் நான் ஞாயிற்றுக்கிழமை வேற போனை நோண்டிக்கிட்டே இருப்பேன். என்னாச்சு, போன் எதுவும் ரிப்பேரா இல்ல தங்கச்சி ஞாபகம் வந்துட்டா?
போடி, நீ வேற ஓட்டாத. அம்மா கோலம் சமையல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு, அதான் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு போல. சார்ஜ் போடலாம்ல, அவங்க பாட்டு போட்டுட்டு போயிட்டாங்க. நான் இப்பதான் சார்ஜ் போட்டேன். சரி உன்கிட்ட பேசலாமேன்னு ஃபோன் பண்ணேன். இன்னைக்கு லீவ்ல சாப்பிட்டியா? அம்மா பக்கத்து வீட்டில் அவங்க எதுவும் சாப்பாடுலாம் கொண்டு தருவாங்களா, பேசிப்பாங்களான்னு?
ஆமாக்கா, ரொம்ப தங்கமானவங்க அந்த அம்மா இருக்காங்களே, ஐயோ நல்ல குணம். எது செஞ்சாலும் உடனே ரோஜா ரோஜான்னு கூப்பிட்டு கொண்டு தந்துருவாங்க. போன் நானே பேசணுமே, அங்க போய் வாங்கணுமே, ஒரு மாதிரி இருக்கேன்னு நினைச்சிட்டு தான் இருப்பேன். அதுக்குள்ள அவங்களே போனை கொண்டு வந்துருவாங்க. இந்த அம்மா உங்க அம்மாட்ட பேசணும்னு சொன்னீங்களா, பேசிட்டு தா அப்படின்னு கொண்டு தந்துருவாங்க. அவங்க வீட்டுல எல்லாருமே நல்ல தங்கமான குணம் தான். அந்த பொண்ணு கொஞ்சம் தான் வாயாடி, எதுனாலும் திண்டு குண்டா பேசிக்கிட்டு இருக்கோம். அதான் ஒண்ணுதான் எனக்கு பிடிக்காது. மத்தபடி அவங்க வீட்டுல எல்லாருமே ஓகே.
ஏய் ரோஜா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டி. நீ நாளைக்கே ஊருக்கு கிளம்பி வர்றியா? ஏன்னா எனக்கு நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு. உன்கிட்ட எப்போ இதை சொல்லியிருக்கணும் தான். என்னமோ எனக்கு ஒரு மாதிரியா இருந்தா அதான் சொல்ல தோணலை. ஆனா இப்போ நான் சொல்லாம இருந்தேன்னு வையேன், என் வாழ்க்கையே வீணா போகும். ப்ளீஸ் ரோஜா, நாளைக்கு கொஞ்சம் கிளம்பி வரையாடி.
என்ன என்னக்கா என்னாச்சு? ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? என்ன நாளைக்கே வான்னு சொல்ற? என்ன விளையாடுறியா? நான் என்ன பக்கத்து தெருவுல உட்காந்துருக்கேன், சென்னையில இருக்கேன், ஒத்தையில வரணும். எனக்கு அது இல்லாம இங்க பஸ் எங்க இருக்கு, பஸ் ஸ்டாப் கூட தெரியாது. அது இல்லாம எதுக்காக சொல்ற நீ? என்ன விஷயம்? வீட்டுல எதுவும் பிரச்சனையா? என்னக்கா சொல்லு, நீ சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு.
ரோஜா, நான் இப்ப சொல்ல வந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு எப்படி இதை யார்கிட்ட சொல்லனே தெரியல. ஆனா உன்கிட்ட சொன்னா மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அக்கா சொல்லுவேன், அக்கா இப்படிப்பட்டவளா அப்படின்னு என்ன தப்பா எடுத்துக்காத. ரோஜா, நம்ம சரவணாத்தான் இருக்கார்ல, சரவணாத்தானும் நானும் சின்ன பிள்ளையில இருந்தே ஒருத்தங்களை ஒருத்தங்க விரும்புறோம்.
ஏய் என்னக்கா எப்படி சொல்ற? விளையாடாத, இதெல்லாம் விளையாட்டு விஷயம் கிடையாது. அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். ஏற்கனவே அவங்க வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒத்து போகாது. அன்னைக்கு கூட பாத்தீங்களா, கோயில வச்சு அந்த பொம்பளை என்னெல்லாம் பேசுச்சு. இப்போ அத்தனை விரும்புறேன்னு சொல்ற. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தது கூட தலையாடிட்டு பேசாம என்ன என்னவோ அவங்க பிடிக்கலன்னு போயிட்டாங்க. நீ உண்மையதான் சொல்றியா இல்ல விளையாடுறியா?
ஏய் உண்மையாதாண்டி சொல்லுங்க, யாராவது இந்த விஷயத்துல விளையாடுவாங்களா? வாழ்க்கை விஷயத்துல யாரும் விளையாட மாட்டாங்க. அவன் அம்மா எப்படி இருந்துட்டு போட்டும், அவன் அம்மாவே என்ன விரும்புதேன், அத்தானதான் விரும்புகேன். அத்தான் இல்லைன்னா நான் சத்தியமா வாழவே மாட்டேன். அவரும் அப்படிதான்.
எனக்கு அவரை கல்யாணம் பண்ணணும். நீ தான் வீட்டில் எப்படியாவது பேசணும். அது இல்லாம அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பணக்கார இடத்துல இருந்து பொண்ணு பார்த்துருக்காங்க போல. நல்ல பொண்ணா. அவங்க வீட்டில் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண ஒத்த காலில் நிக்காங்களாம். நிச்சயதார்த்தம் கூட அடுத்த வாரம் வைக்க போறாங்களாம். அதான் இவர் எனக்கு வீட்டில் பேச முடியாது, பிரச்சனை ஆகும், உங்க வீட்டில் சம்மதிச்சிருவாங்க, எங்க வீட்டில் லேசில் சம்மதிக்க மாட்டாங்க. அதனால நாளை கழிச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். வீட்டில் எல்லார்ட்டையும் பேசி நமக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்காது. என் ஃப்ரெண்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், நான் கோயிலில் கூட பேச போறேன், சீக்கிரம் நல்ல பதிலாக சொல்லுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன சொல்லன்னே தோணலை. எனக்கு உன்னை விட்டா யார்டி இருக்கா? நீதான் எப்படியாவது நாளைக்கு வந்து அம்மாட்டையும் பேசி அவங்க வீட்லயும் பேசி நல்ல முடிவா சொல்லணும்டி. எனக்கு பயமா இருக்கு ரோஜா, சத்தியமா சொல்றேன். அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
நல்ல ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு இந்த வேலையெல்லாம் கூட நீ பாக்குறியா? உன்னை என்னமோ நினைச்சேன். நீ சொல்றது என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இதெல்லாம் சரியா படுமான்னு எனக்கு தெரியல. கடைசி நேரத்துல இப்படி சொல்ற அப்படின்னா நீயே பேச வேண்டியதானே? லவ் பண்ண தெரியுதுல, தைரியம் இருக்கு. வீட்டுல பேசணும்னா உனக்கு குத்துதோ? இதுக்கு மட்டும் இந்த தங்கச்சி தேவை அப்படிதானே? நான் வெளியூர்ல இல்லாடி இருக்கேன், எப்படி வந்து நான் பேசுறதுக்கு? சரி, அக்கா வாய் போனேன் கெஞ்சுற, வாழ்க்கை பிரச்சனை வேற. எப்படியாவது நான் இங்க உள்ளவங்ககிட்ட கேட்டு பஸ் ஸ்டாண்ட் ஏறி நாளைக்கு வந்துருக்கேன். வந்து அம்மா அப்பாட்ட பேசுறேன்.
Thanks D, நீ இருக்கேன் தைரியத்துல தான் நான் இருக்கேன். கண்டிப்பா வந்துரு. அந்த வீட்லயும் பேசி அவங்க வீட்லயும் பேசி எங்க லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ஆக்குறது உன் கையில தான் இருக்கு ரோஜா. உன்னை மட்டும்தான் நான் கடவுளா நம்பியிருக்கேன்டி. எப்படியாவது வந்துரு.
எப்பா, இவ ஏன் இப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கா? இவ பர்ச்சேஸ் பண்ணதை பார்த்தா ட்ரெயினும் போய் கடைசி பஸ் கூட எனக்கு ஏற முடியாது போல இருக்க. என்னதான் எடுத்துக்கிட்டே இருக்கா? டாப்ஸ் டாப்ஸ் டாப்ஸ், எத்தனை டாப்ஸ், எத்தனை அக்சசரிஸ். கடவுளே, இன்னைக்கு எப்படியாவது வீடு போய் சேர்ந்துடலாம். ரோஜா கையில கிஃப்டா கொடுக்கலான்னு பார்த்தா நடக்க விட மாட்டா போல இருக்க.
எப்பா, எதை எடுக்க எதை விடனே தெரியல. எவ்வளவு அழகா இருக்கு கம்மல்லாம். 20 ரூபாய்க்கு சூப்பரா இருக்கு. இந்த 20 ரூபா கம்மலை நம்ம ஊர்லனா 120 ரூபான்னு வாங்கினேன் தெரியுமா அரவிந்த்? எவ்வளவு லாபம். பேசாம மாசத்துக்கு ஒருக்க மதுரைக்கு வந்து ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம் போல இருக்கே. அழகா இருக்கு எல்லாம். கடையை விட்டு வர மனசே இல்ல. நீ பாட்டு வந்துட்டேன், நிக்க வேண்டியதானே கூட. பாத்தியா, இந்த பை ஃபுல்லாவே அக்சசரிஸ், கம்மல் அவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன். டாப்ஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு. எப்படி அம்மா எடுத்துட்டு போறதுக்கு? நீ வேற இல்லையா? சரி, அடுத்த தடவை வரையில பாத்துக்கலான்னு வந்துட்டேன்.
என்னது, அடுத்த தடவை வரணுமா? ஆஹா, இன்னி உன்னையெல்லாம் நான் மீட்டிங் கூட்டு வரதாவே இல்ல. நானே வந்துக்கிறேன், நானே போய்க்கிறேன். எம்மா, உன் கூட ஷாப்பிங் பண்ணா பொறுமை வேணும். எனக்கு அந்த ஷாப்பிங் பண்ணவும் பிடிக்காது, ஷாப்பிங் பண்ணவங்க கூட நிக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. நல்ல வேலை மணி 5:30 தான் ஆகுது, வந்துட்டேன். இப்ப போனா கூட 6:30 ட்ரெயின்ல ஏறிடலாம். ஜிகர்தண்டா குடிக்கணும்னு சொன்னேன்ல. அண்ணே,
எதுக்குதான் இப்படி காலைல கஞ்சி ஊத்திட்டே நிக்கவோ தெரியல. இப்ப என்ன, இன்னைக்கு போக முடியலன்னா நாளை காலையில கிளம்பி போறது. இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் எப்பமா தான் கிடைக்கும். சரியான மக்கா இருக்கே அரவிந்த், உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. எல்லாம் நானே சொல்லணும்னு நினைப்பேன்.
உன்ட்ட பேசிட்டே இருந்தேன், இன்னைக்கு கண்டிப்பா நம்ம ட்ரெயின் மிஸ் பண்ண தான் போறோம். அண்ணே, 2 நல்ல சூப்பரா ஐஸ்கிரீம் நிறைய போட்டு ஜிகர்தண்டா பார்சல்னே.
பார்சலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபா, ஓகே தானா?
ஏன் தான் நீ இந்த அவசரப்படியோ தெரியல. வீட்டுல அப்படி என்னதான் வச்சிருக்க? இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு கூட போகலாமே. ரொம்ப தான் அவசர குடுக்கியா இருக்க.
அட அம்மா ஃபோன் பண்றாங்க. ஆ அம்மா சொல்லுங்கம்மா. 6:30 ட்ரெயின் ஏற போறேன்.
ஹலோ, நான் அம்மா இல்லைங்க, ரோஜா பேசுறேன். உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும். இப்ப ஃப்ரீயா இருக்கீங்களா? பேசலாமா?
ஏய் ரோஜா, நீயா? ஆ பேசலாமே, ஆல்வேஸ் ஃப்ரீ தான். சொல்லு, என்ன என்ன ஹெல்ப்?
ரோஜாவா? அது யாரு புதுசா இருக்கு? இவ தங்கச்சி கூட அனு தானே அவ பேரு. ரோஜான்னு சொல்றான், அதுவும் பல்ல ஃபுல்லா காமிச்சு பேசுறான். யாரா இருக்கும்? நம்ம ஹெச்ஆர் பேர் கூட ரோஜா இல்ல, அவங்க பேர் ஜாஸ்மின்.
டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு. எனக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது, எங்கேயுமே தெரியாது, உங்களுக்கே தெரியும். வீட்டில் ஒரு எமர்ஜென்சி, காலையில போகணும். கொஞ்சம் என்ன கொஞ்சம் பஸ் ஸ்டாப் வரை கூட்டிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுறீங்களா? சாரி, நீங்க மதுரையில தான் இருக்கீங்களா? இன்னைக்கு கிளம்பிடுவீங்கல்ல? நீங்க கிளம்புனா இன்னைக்கு காலை காலையில கொண்டு விடுங்க. இல்லாட்ட நான் ஏதாவது பாத்துக்கிறேன்.
ஐயோ இல்ல ரோஜா, நான் கிளம்பிட்டேன். ஐயோ பாதி தூரம் வந்தாச்சு. அநேகமா ஒரு 10:30க்குலாம் நான் அங்க வந்துருவேன். உன்னை கொண்டு விடதை விட எனக்கு என்ன வேலை இருக்கு, நான் வந்துருவேன். பஸ் ஸ்டாப் தானே, கண்டிப்பா கொண்டு விடுறேன். லக்கேஜ்லாம் எடுத்து வை. ஆமா ஊருக்கு என்ன திடீர்னு?
இல்லைங்க, வீட்டுல அம்மா வர சொல்லியிருந்தாங்க. அம்மா அப்பா வரதான் தான் இருந்து திடீர்னு எமர்ஜென்சினால அவங்களால வர முடியல. அதான் அவங்கள்ட்ட சொல்லி பஸ் ஏறி வந்துருமான்னாங்க. அதான், வேற எதுவும் இல்ல. சரி, அப்ப காலையில பார்க்கலாம். வைக்கிங்க.
யாருடா அது ரோஜான்னு சொல்ற? சொந்தக்கார பொண்ணா? எத்தனை வயசு இருக்கும்? யாரு? உங்க ஃபேமிலி எல்லாருமே எனக்கு கிட்டத்தட்ட தெரியும். ரோஜா நான் கேள்விப்பட்டதே இல்லையே, யாரு?
ஷோ ரோஜா யாருன்னு கேக்குறால, இவள்கிட்ட எப்படி எப்ப சொல்றதுக்கு? இப்ப ஒண்ணு சொன்னா அதுல 1000 கொஸ்டின் கேட்பா, யாரு எவருன்னு. அதுக்குள்ள டைம் இல்ல. சரி அப்புறம் பாத்துக்கலாம். ரோஜா தெரியாதா? எங்க பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை, அது அடிக்கடி என்கிட்ட சாக்லேட் பிஸ்கட் எல்லாம் வாங்கி கேட்கும். அதான் நீங்க வந்துட்டீங்களா, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வாங்க அங்கிள்னு சொல்லிச்சு. நான் நைட் வந்துருவாமா வாங்கிட்டு வரேன். சரி நீ கிளம்பு, டைம் ஆச்சு, நீ பாட்டு இப்படி நிக்கிற, எவ்வளவு நேரம் ஆகுது? அண்ணே பார்சல் கொடுங்க, வா போலாம்.
காலேஜ்ல கல்ச்சுரல்ஸ் அப்படி இப்படி எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சிட்டு பத்தியா. இனி செமஸ்டர் எக்ஸாமா வச்சு கொள்ளுவாங்க. படி படின்னு வீட்டுல உயிரெல்லாம் எடுப்பாங்கடி. எப்படியோ இவ்வளவு நாள் அரியர்ஸ் இல்லாம தப்பிச்சாச்சு. இன்னும் அரியர்ஸ் இல்லாமே போயிடணும், பயமா இருக்கு. நம்ம எல்லாரும் பேசாம குரூப் ஸ்டடி பண்ணா எப்படி? குரூப் ஸ்டடினா தெரிஞ்சவங்கள ஷேர் பண்ணி படிச்சுக்கிட்டா சீக்கிரம் புரியவும் செய்யும், சீக்கிரம் படிச்சு முடிக்கலாம், என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும்ல. என்ன வேண்டி ஹாஸ்டல்ல இருந்து விட மாட்டாங்க. சரி ஏதாவது போய் சொல்லிட்டு வந்துருக்கேன். குரூப் ஸ்டடி பண்ணலாண்டி. அப்படியே ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியா படிச்சுட்டு ஜாலியா படிச்சு எழுதலாம். அதுக்கு என்ன, குரூப் ஸ்டடி போட்டுட்டா போச்சு. ஆனா நீங்களாம் படிக்கிறதுக்கு குரூப் ஸ்டடி போட்ட மாதிரி தெரியலையே, ஸ்விக்கி சொமேட்டோல சாப்பிட்றதுக்கு குரூப் ஸ்டடி போட்ட மாதிரிலாம் இருக்கு. அதுக்கு என்ன, கண்டிப்பா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நம்ம குரூப் ஸ்டடி போடலாம். இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தானே. கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸா இருக்கும்டி நமக்கு. அந்த எக்ஸாமுக்கு அப்படி படிச்சோமே, அப்படி ஃபன் பண்ணமே, இப்படி ஃபன் பண்ணமேன்னு.
ஏய், இந்த பிள்ளைங்க மட்டும் குரூப் ஸ்டடி குரூப் ஸ்டடின்னு படிச்சு நல்ல மார்க் எடுக்கு. நம்மளாம் பத்தியா குரூப் ஸ்டடி போட்டு எங்கேயோ எப்பவோ போயிருப்போம். ஆனா நம்ம குரூப் ஸ்டடி போட மாட்டோமே. குரூப் குடி வேணா போடுவோம்.
இதுக்குதான் வீட்டுல குரூப் ஸ்டடிக்கு நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஹாய் சுனி, உங்களுக்கு எனக்கு பர்த்டேயா? சாக்லேட்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. ஹாய் சுபின், பர்த்டேக்கு தான் சாக்லேட் கொடுக்கணும்னா இருக்கு. இந்த சுனிதா பொறுத்தவரை அப்படிலாம் இல்ல. எப்பம்லாம் சந்தோஷமா இருக்காளோ அப்பம்லாம் சாக்லேட் கொடுப்பா. இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதனால சாக்லேட் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்னு வந்திருக்கேன். எஸ்பெஷலி உங்க கிளாஸ்க்கு மட்டும் தான் சாக்லேட்டு. இந்தா எடுத்துக்கோ.
சுனிதாக்கா, பர்த்டே இல்ல சாக்லேட் குடுக்கீங்க, அப்ப எதுக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொன்னா நாங்களும் சந்தோஷமா வாங்கி சாக்லேட் சாப்பிடுவோம்ல, விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு.
கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லாமையா? இந்த காலேஜ் சேர்மனுக்கும் எனக்கும் ஒரு இதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் எனக்கு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறாரு. ஈவினிங் நம்ம ரோஸ் மில்க் ஷாப் இருக்கு பத்தியா, அங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க வரலாம். வர்றவங்களுக்கு free rose milk with cake கண்டிப்பா ஃப்ரீ, என்னோட செலவுல. எல்லாரும் வந்துருங்க. அது மட்டும் இல்ல சுவின், காலேஜுக்கு இன்னொரு 6 மந்த் தான் இருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு வீட்லயும் பேசி என்கேஜ்மெண்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் சாக்லேட் ப்ரொவைட் பண்றேன். ஈவினிங் வர விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பா ரோஸ் மில்க் கடைக்கு வந்துருங்க. பாய். இப்ப எதுக்கு இது வந்து நடிச்சிட்டு போகுது? இவ சந்தோஷமா இருந்தா துக்கமா இருந்தா நமக்கு என்ன? இவள்கிட்ட யாரோ சாக்லேட் கேட்ட மாதிரி. ஏன் நம்ம முடிஞ்ச சாக்லேட் வாங்கி சாப்பிட முடியாது? சரியான குசும்பு பிடிச்சவ. எதையோ சொல்லணுங்கிறதாக வந்திருக்கா. டேரக்டா சொல்ல முடியல, சாக்லேட்டை கொண்டு தந்துட்டு சொல்லிட்டு போறா. சரியான மூஞ்ச மோரம் பாரு. இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது வர வர. ஏய், அவ சாக்லேட் கொடுக்க தானே நினைச்சேன். சாக்லேட் கொடுக்குற சாக்குல உன்கிட்ட இதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலான்னு வந்திருப்பா. கார்த்திக் என்னோட ஆளு, அவன்கிட்ட இன்னும் பேச வைக்க செஞ்ச நடக்கிறது வேற அப்படின்னு சிம்பிளுக்கா சொல்லிட்டு போறா. எவ்வளவு திமிரு பத்தியா? இதான் பணக்கார திமிருன்னு சொல்லுவாங்க போல. மூஞ்ச பத்தியா மூஞ்ச சரியான குத்தாலத்துல இருந்து பிடிச்சிட்டு வந்த மாதிரி இருக்கு. சேர்மன் பாவம் நல்ல டைப்பு கார்த்திக். அவங்களுக்கு இப்படி ஒரு குரங்கா அமையணும். இது இப்ப எவ்வளவு வாய் பேசுது. கல்யாணம் பண்ணது முன்னாடி கல்யாணம் பண்ண அவரை என்ன பாடுபடுத்து மகா.
டேய் மாப்பிள்ள, இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா? ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்ல ஞாபகப்படுத்தணுமா? அன்னைக்கு சுனிதாக்கு டைம் கொடுத்துல, ஒரு வாரம் டைம். அப்ப வந்து என்னோட மனசுல உள்ள சொல்லுங்க அந்த நாள் அவ அதுக்காக காலேஜ் ஃபுல்லா சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கா தெரியுமா? ஏ ஆமா மாப்பிள்ள. ஐயோ என்னடா நான் பண்ண? நான் அன்னைக்கே சொல்லியிருப்பேன் இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, விருப்பம் இல்லை அப்படின்னு. அவ பாட்டு போயிருப்பா. அவன் மனசுல ஆசையை வளர்த்தி விட்டுக்கிட்டு அந்த டோர் அவன் மனசுல உள்ளது எல்லாம் சொல்லுவா, இப்ப பாருன்னு சொல்லி என்னை ஏத்தி விட்டுக்கிட்டு இப்ப நான் என்ன சொல்ல விட்டேன்? பயமா இருக்கு மாப்பிள்ள. டேய் இதெல்லாம் சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி அப்படியே சாப்பிட்டு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கோம், பயந்துட்டு இருக்கேன். நீ எல்லாம் சிங்கம்டா, சிங்க மாதிரி கெத்த நட. போய் சொல்லு, உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா இப்போ இல்ல, இப்பெல்லாம் கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல, ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நீ பாட்டு வந்துரு. அப்போ காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் அவ எங்க போறானே அவளுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. அப்புறம் கான்டாக்டே இருக்காது மாப்ள. கொஞ்ச நாள் அப்படி டைம் பாஸுக்கு ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே.
இருக்கத பேரு இருக்கத, நல்ல இடிச்ச புளி மாதிரி. அவட்ட ப்ரப்போஸ் பண்ணுவா நீ போயிட்டு இருக்க, விட்ட மாட்டான் அந்த மகா. இப்ப பாரு உன்னை எப்படி பண்ணா நீ வலிக்கு வருவேன்னு எனக்குலாம் தெரியும். இப்ப பாரு அவட்ட ப்ரப்போஸ் பண்ண விட்டுருவேன்.
ச்சே, என்னத்துல பேசுற? இதெல்லாம் தப்பு. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. காலேஜுக்கு வந்தோமா படிச்சோமா போயிட்டே இருக்கணும். நீங்க உங்களாலதான். இல்ல அன்னைக்கே நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். இப்ப என்னடா பண்ண மாப்ள? அவ வேற காலேஜ்ல சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கா. நான் பேசாம வீட்டுக்கு போயிருட்டா? கேட்டா அவனுக்கு காய்ச்சல்னு சொல்லி சமாளிச்சிருங்க. இங்க நின்னு பாத்துக்கிட்டா நிக்க. இப்ப பாரு. டேய் மாப்ள, இன்னைக்கு கலக்கிற வேண்டியதான். இன்னைக்கு மூடே ஜாலியா இருக்குடா. ரோஸ் மில்க் கடைக்கு போகணும். 4 மணி எப்போ வரும்னு இருக்கு. இன்னைக்கு எங்க டெக்கரேஷன்லாம் அட்டி பொழிச்சிடணும். வந்து சுனிதா பார்த்து வாயை பொளக்கணும்.
பேசு பேசு பேசு. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் வர்றதுக்கு முன்னாடி எப்படியும் வேற எதுவும் பேசியிருப்பேன். நான் வந்தோன்னே அப்படியே சீன் போடுற பேரு. பாரு, இப்ப பேரத்தால நாய்க்குட்டி மாதிரி வரையோ இல்லையான்னு மட்டும் பாரு. ஹலோ, ஆ அத்தா, ஆ ஆமாத்தா, காலேஜ் முடிஞ்சு எப்போ வருவேன்? ஆ பீச்சுக்கு போகணும்னு சொன்னமே. ஆ நான் வெளியே வந்து நிக்கட்டுமா? ம் சரிதா. ஆ வெளியே வந்துருக்கேன். ஆ சரிங்க தான். அத்தா அத்தா எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் போல இருக்கு. கடைக்கு அப்படியே போய் குடிச்சு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அப்படியே போகலாம். ம் ஃப்ரண்ட் கேட்ல வரல, பேக் கேட்டுக்கு வரேன். ம் வந்துரு. அத்தா, உன்ட்ட ஒன்று சொல்லணும். என் மனசுல ரொம்ப நாளாவே இருந்துச்சு. எப்படியாவது எனக்கு உன்ட்ட சொல்லியே ஆகணும். சீக்கிரம் வந்துரு, எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
இவ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? அன்னைக்கு ஒரு நெடுமாறன் வந்தானே, அவன்கிட்ட பேசிட்டு இருக்காளோ? அன்னைக்கு கேட்டதுக்கு அப்படிலாம் இல்ல அப்படின்னு என்னமோ சொன்னா, இப்போ மனசுல உள்ளதை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போறா. இதை நீ கண்டுபிடிச்சே ஆகணும், இந்த கன்னித்தீவு ரகசியத்தை. என்ன நினைச்சிட்டு இருக்க அவ? நானும் போனா போகுதேன்னு பார்த்தா அத்தாங்கிறா, உன்ட மனசுல உள்ளது பேசணுங்கிறா. என்ன நினைச்சிட்டு இருக்கா? அடியே, இன்னைக்கு இருக்குடி உனக்கு செக்கு. ஆமா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இவ்வளவு நேரம் நம்மகிட்ட பேசிட்டு இருந்தான். அவ வந்தாலும் அவளையே பார்த்துட்டு இருக்கான், திருவிழா கடையில மிட்டாயை பார்த்த மாதிரி. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னவோ இருக்கு. ஆனா இவன் கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் அப்படி பிறக்கலாம்பா. அவள்கிட்ட கேட்டா இவனை ஒரு எதிரி மாதிரியே பேசுவா. ஆனா ரெண்டுக்கும் என்னவோ ஓடிட்டு இருக்கு. நான் ஒருத்தன் இருக்கேன், ஒரு நாளாவது அத்தான் இல்ல கார்த்தின் வந்து கூப்பிட்டுருப்பியா? எப்ப பாரு excuse me excuse me chairman இப்படிதானே கூப்பிட்டுருக்க. ஒரு நாளாவது கார்த்திக்னு கூட கூப்பிட்டது இல்ல. எவனோ ஒருத்தனை அத்தான் மொத்தான் வச்சிட்டு இருக்க. இந்த வர்றண்டி உனக்கு. கார்த்திக், கார்த்திக், டேய் மாப்ப, என்னடா நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு? எனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். டேய் மாப்பிள்ள, இவன் என்னமோ தப்பு இருக்கு. நம்ம ஏதாவது கேட்டாலும் ஒத்துக்கிட மாட்டான். பாரு, அவ போன் தான் பேசிட்டு இருக்கா. இவனை கண்டுக்கிறவோ இல்ல. அவுத்து விட்ட நாய்க்குட்டி மாதிரி அவ பிறத்தாலேயே ஓடுதான் பாத்தியா?
எனக்கும் கொஞ்ச நாளா டவுட்டா தான் இருக்கு. சரி, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டாம போறான், அப்புறம் வச்சுக்கலாம்.